ஜிஎஸ்டியை யாரும் பெருசா எதுக்கல, tamilnadu தான் எதிர்த்தது. நீட்டு தேர்வு யாரும் எதுக்கல, tamilnadu தான் எதுக்குது. அது மாதிரி மதுவை முதல்ல நாம மூடணும். இப்ப குஜராத்தில் மூடி இருக்காங்க, அவங்க மற்ற மாநிலம்லாம் மூடினா தான் நாங்கள் மூடணும்னு சொல்லி திறந்தது யாரு? திறந்தது யாரு? tamilnadu அரசு. இந்தியா மூடணும் அப்படின்னா அப்ப மாநில உரிமை ஏன் பேசுறீங்க? எல்லாம் மாநில உரிமை பேச வேண்டியது. ஒரு காவல்துறைனா சிபிஐ கேட்கிறோங்கிறது, சாதிவாரி கணக்கெடுப்புனா இது மத்திய அரசு எடுக்கணுங்கிறது. ஆனா சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? அருந்ததியருக்கு 3 விழுக்காடு கொடுத்தது யாரு? நீங்க. இஸ்லாமிய பெருமக்களுக்கு 3.5 விழுக்காடு கொடுத்தது யாரு? நீங்க. சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும், அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா? அது இல்லையா? இது எப்படி? எது ஒன்றையுமே மத்திய அரசுக்கு சாட்டி விட்டுறது. அவர் தான் எடுக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பு, அவர் தான் எடுக்கணும். ஆனா வாய்களையும் மாநில உரிமையை நாங்கள் காப்போம் மீட்போம் பேசுகிறது.
நாங்கள் மூடினால் மிகவும் பாதிக்கப்படுகின்றவர்களில் முதல் பெயராக சீமான் அவர்கள் பெயர் தான் இருக்கும். அவர் பாதிக்கப்பட்டு விடக்கூடாதே என்ற அக்கறை கொஞ்சம் எங்களுக்கு இருக்கின்றது. இன்னொன்று, மதுவிலக்கு என்பது ஒரு மாநிலத்தில் மட்டும் பண்ணிவிட முடியாது, இந்தியா முழுவதிலும் பண்ணிவிட முடியாது. ஏனென்றால் மதுவிலக்கு, முழுமையான மதுவிலக்கு என்பது இந்தியாவில் எப்போதும் இருந்தது கிடையாது. சேலத்தில் கூட ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த போது சில காலம் அந்த சேலம் மாவட்டத்தில் இருந்ததே தவிர, அதற்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சியிலும் கூட மதுவிலக்கு என்று சொல்லும்போது பர்மிட் முறை அமுலில் இருந்தது. டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி பர்மிட் வாங்கி சாப்பிடுகின்ற நிலைதான் இருந்தது. ஆகவே முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்று சொன்னால் மக்கள் தாங்கள் செய்கின்ற தவறை உணர்ந்து திருந்தினால் ஒழிய மதுவிலக்கை முழுமையாக கொண்டு வரும்.
இல்ல இந்த.